Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி செய்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு 4 தக்காளியை, குட்டி தக்காளியை 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா பெரிய சைஸ் கத்திரிக்காயாக ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துனிங்கன்னா கத்திரிக்காய் வந்து வெந்துருங்க, கடையிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி போட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் பீசஸ் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க. இப்போ நான் அதை எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 7-8 பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு நான் இறக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லாவே வெந்துருச்சு. விசில் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மசிஞ்சாலே போதுங்க. உப்புலாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி தயாருங்க. ரொம்ப சிம்பிளாகவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. செய்யவே தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.